கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில் இன்றைய தினம் பார்த்தோம்னா கலெக்டர் அலுவலகத்தில் வந்து ஆதீனத்தை வந்து மதுரை ஆதீன மடத்திலேருந்து வெளியேற்றணும், இல்லை என்று சொன்னால் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வந்து மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக வந்து அந்த ஆதீன மடத்தை வந்து முற்றுகையிடுன்ற மாதிரியான ஒரு சம்பவத்தை கருத்தில் கொண்டு இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இங்கே திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சனாதன சங்கிகள் கொடுக்கக்கூடிய அந்த பிளவுவாத அரசியலுக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் ஒற்றுமை, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மத நல்லிணக்கத்தோடு இங்கே செயல்படணும் அப்படின்ற அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு தமிழ் புலிகள் உள்ளிட்ட பல்வேறு முற்போக்கு இயக்கங்கள் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு கூட்டமைப்பு தான் அந்த மத நல்லிணக்க கூட்டமைப்பு. அந்த அமைப்பு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நடந்த ஆதீனத்தினுடைய ஒரு பொய் பிரச்சாரம், எப்படி திருப்பரங்குன்ற பிரச்சனையை பயன்படுத்தி இங்கே ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்த முயற்சித்தார்களோ, ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி முயற்சி பண்ணதோ, அதே போல் சமீபத்தில் அவர் ஒரு விபத்துக்கு விபத்து ஏற்பட்டது. விபத்து ஏற்படுத்த முயற்சித்ததே இவருடைய கார் தான், எதிர்தரப்பு கார் அல்ல, இவர் கார் தான் விபத்து ஏற்பட்டுச்சு. அது சிடிவிலேயே வெளிப்படையாக வந்த உண்மை. அப்போ அந்த செய்தியை மதக்கலவரத்துக்கு மடைமாற்றும் நோக்கத்தோடு மிக மோசமாக மோசமான உடல் மொழியோடு தொப்பி தாடி என்று சொல்வது போல் மிக இழிவாக வந்து பதிவு செஞ்சிருந்தார். அந்த பதிவு என்பது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரமாக தான் நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் அவர் அவருடைய உடல் மொழி அப்படிதான் இருந்தது.
இல்லை, அந்த மக்களை சொல்லக்கூடாதுன்னு கூட நினச்சிருக்காங்க, இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னு கூட.
இல்லை, அதனுடைய நோக்கம் தான் அவர் அந்த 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 தொப்பி குல்லா அப்படின்னா என்ன அர்த்தம், தொப்பி தாடின்னா என்ன அர்த்தம், அதை சொல்லக்கூடிய உடல் மொழி. அடுத்த வார்த்தை சிறுபான்மையினருக்கு தான் இங்கே எல்லா சலுகையும் அப்படிங்கிற அவரோட அந்த உடல் மொழியோடு அவர் சொல்றாரு. இது வந்து அந்த மக்களை இழிவுபடுத்தும் நோக்கம் தான். நம்ம எப்படி சொல்றோம்னா, இவர் யாருன்னா இவரே ஒரு சங்கி தான். ஏன்னா இவரை வந்து நித்யானந்தாவை நியமிக்கும் போது இவரை நியமிக்க கோரி இங்கே போராடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சங்கிகள் தான். அந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள் தான் நியமிச்சிருக்காங்க. இப்பயும் உடன் இருப்பது அந்த ஆர்எஸ் சங்கிகள் தான். அந்த நோக்கத்தில் தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செய்தியை அப்படி வெளியிடுறாரு. அப்படி இருக்கிற இந்த பட்சத்தில் ஒரு பொய்யை மிக மோசமாக பரப்புகிறார். அப்படி போய் அதான் உடனே காவல்துறை, உளுந்தூர்பேட்டை காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா மூலம் பதிவு பண்ணிடுறாங்க. என்ன நடந்ததுன்ற சிசிடிவி மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறார். தினமலரும் சேர்ந்து சொல்லுது சிசிடிவி மேலே நம்பிக்கை இல்லைன்னு தினமலரும் இவரும் சேர்ந்து சொல்லிக்கிறாங்க. அப்ப என்ன உள்ளதை உள்ளபடியே காட்டக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜையே நம்ப முடியாது அப்படிங்கிறார். அப்ப இவர் இவர் சொல்றதை எப்படி நம்ம நம்ப முடியும்? இவர் சொல்றதை நம்ப முடியாது அப்படிங்கிறதுனால தான் உண்மை என்ன நடந்தது என்னன்றதை சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா வெளிப்படுத்துறாங்க காவல்துறை. அதையுமே நான் நம்ப முடியாது, அது முன்னுக்கு பின் முரணா இருக்குன்னு பல்ட்டி அடிக்கிறார். அப்ப இவர் அம்பலப்பட்டு நிற்கிறார், நிர்வாணமா நிற்கிறார், அம்பலப்பட்டு நிர்வாணமா நிற்கிறார். அப்ப அவர் ஒரு வழி இல்லாம தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு இப்படி பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல தமிழ்நாடு அரசு தன்னுடைய நடவடிக்கையை எடுக்காத காரணத்தினால் இப்ப சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து தொடர்ச்சியா தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவே எப்படி rn ravi எப்படி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறாரோ, சீமான் எப்படி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அவதூறு பரப்புறாரோ, பொய்களை பரப்புறாரோ, அதே போலதான் ஆதீனமும் பொய்களை பரப்பிக்கிட்டு இருக்காரு, அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்காரு.
இல்லை, அவங்களுக்கு அரசியல் பின்புலம் இருக்கு, இவருக்கு அந்த மாதிரியான எந்த
இவங்களுக்கு கொடு அரசியல்ல ஆதீனம் சீமான், ஆதி ஆன்மீகத்துல சீமான் வந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஆதீனமா இருக்கார். இப்படித்தான் இவர் ரெண்டு பேருமே வேற ஒன்றும் வேறுபடலை. ஏன்னா ரெண்டு பேருமே இயக்குவது ஆர்எஸ்எஸ் தான், ரெண்டு பேருமே இயக்குவது பாஜக தான், ரெண்டு பேருக்கும் நிதி பொருளாதாரம் கொடுக்குறது ஆர்எஸ்எஸ் பாஜக தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுடைய நோக்கம் என்னன்னா கலவரத்தை ஏற்படுத்துது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா இங்கே வந்து ஜாதிய கலவரத்தை இனி தூண்ட முடியாது. ஜாதிய கலவரத்தை தூண்டுவதற்கான வேலையும் சீமான் செய்கிறார். அதையும் இவர் ஆதீனம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு சில தலைவர்களுடைய ஜாதி தலைவருடைய நிகழ்வுகள்லாம் போய் அங்கே போய் ஜாதி பெருமையில பேசக்கூடிய வேலையிலையும் ஆதீனம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்றத தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திராவிட மாடலுடைய முதல்வர் நுண்ணிப்பாக கவனிக்கணும், நுண்ணு அரசியலோட கவனிக்கணும். ஏன்னா இவர்கள் வந்து ஆளுநரோட கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பொய் அவதூறுகளை கட்டமைத்து இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு வந்து நல்லா முன்னேறி போய்கிட்டு இருக்கு. அப்படி முன்னேறிய மாநிலமாக மாறிக்கிட்டு இருக்கிற மாற்றி கொண்டிருக்கிற திராவிட மாநில முதல்வருக்கு இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு தான் அவதூறு பரப்புறாங்க. இப்போ மதக்கலவரம் ஏற்பட்டால் அந்த அரசுக்கு இழிவு தான், ஒரு அவ அவப்பெயர் தான். அப்போ மதக்கலவரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்துன்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஆதீனத்தை ஏன் கைது செய்யக்கூடாது? அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி. அது உளுந்தூர்பேட்டை காவல்துறை டிரைவர் வந்து வேகமாக வேகமாக வண்டி ஓட்டியிருக்காரு, அஜாக்கிரதையா வண்டி ஓட்டிருக்காரு, வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் பொய்யை பரப்பிய ஆதீனத்தின் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யலை? பொய்யை பரப்பின ஆதீனத்தை ஏன் இது வரைக்கும் கைது செய்யலை? பொய்யை பரப்பின ஆதீனத்தை ஏன் ம மடத்தை விட்டு வெளியேற்றவில்லை அப்படின்ற கோரிக்கையோட தான் இன்னைக்கு மத நல்லிணக்க கூட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வருகிற பத்தொன்பதாம் தேதி ஆதீன மடத்துக்கு நேரடியாக சென்று முற்றுகை போராட்டம் நடத்த போகிறோம்.
இல்லை
ஆதீனத்தை வெளியேற்று, ஆதீனத்தை கைது செய், ஹெச்ஆர்என்சி இதில் தலையிடணும்.
இல்லை இந்த இந்த கருத்து ஒரு புறம் இருந்தால் நேற்றைய தினம் பார்த்தோம்னா சுகி சிவம் அவர்கள் பேசின பேச்சும் வந்து அவங்க வைரல் ஆகி இருக்கிறது. ஆதீனத்தை கண்டித்திருக்காங்க. அதே வேளையில பார்த்தோம்னா ஆளுநர் மாளிகையை விட்டு ஆளுநர் வெளியேறு, அது வந்து முதலமைச்சருடைய ஒரு அலுவலகமாக மாற்றுன்ற மாதிரி அவங்க கருத்தை வச்சிருக்காரு.
நல்ல செய்தியை பதிவு செஞ்சிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஏக்கரில் அவர் ஒரு நிலம் அவசியம் இல்லாதது. அதே மாதிரி ஊட்டியில் அவருக்கு ஒரு பங்களா இருக்குது, அங்கேயும் நிலம் அவசியம் இல்லாதது. இப்படி இந்த இந்த தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, தமிழ்நாடு மாநில முதல்வருக்கு எதிராக குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பொய்யை பரப்புவதன் மூலமாக இவர்கள் வந்து அங்கே கட்டமைக்க உட்கார்றாங்க. அங்கே உட்காந்து என்ன செய்கிறாங்கன்னா, நான் இன்னைக்கு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய, முன்னாள் பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரர்களை, அதிமுக காரர்களை சந்திப்பதற்கு தான் அதை பயன்படுத்துகிறாங்க. அப்போ தமிழ்நாடு முதல்வருக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த இடம் அவங்களுக்கு அவசியம் இல்லை. அப்படித்தான் ஆதீனமும் பயன்படுத்துறாரு. ஆதீனமும் இன்னைக்கு மதுரை ஆதீன மடத்தை எப்படி பயன்படுத்துறாரு? அதில் இருக்கக்கூடிய வரக்கூடிய சொத்துக்களை எல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு நிதி வழங்குறாரு, இந்து முன்னணிக்கு நிதி வழங்குறாரு. இந்து முன்னணி தன் கூடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறாரு. முதல் இவர் இந்து கிடையாது, சைவ மடாதிபதி இவர். இவர் சைவ இந்து இந்து கிடையாது. இவர் முதல் இந்து மதமான்னு கேளுங்க.
அப்ப இவர் யாரா மாறி இருக்கார்? அரசு அடியாளா மாறி இருக்கார். தன்னை இந்துவான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுவார், தன்னை இந்துன்னா மறுப்பார். அப்ப ஆர்எஸ்எஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய ஆதீன மடத்திற்கு வரக்கூடிய நிதி பொருளாதாரத்தை எல்லாத்தையும் தமிழ்நாடை சீர்குலைப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையும் இங்க இருக்கு, அதுக்குள்ள புதைந்து இருக்கிறது. எனவே இதெல்லாம் கூர்ந்து கவனிக்கணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மடத்தை விட்டு வெளியேற்றணும், ஆதீனத்தை மடத்தை விட்டு வெளியேற்றணும். ஏன்னா இவர் தொடர்ந்து இவர் மத எப்போ மத ஆதீனமாக இவர் ஆதீன ஆதீனமாக மாற்றிய ஆதீனமாக இவரை மாற்றியதே ஆர்எஸ்எஸ் கூட்ட கூட்டாளிகள் தான். கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த சொத்து பெருக்கத்தை தன்னுடைய சுயலாபத்திற்காக Madurai Aadheenam R S S, B J P, Sangh Parivar போன்ற அமைப்புகளுக்கு செலவழித்து இங்கே மத கலவரத்தை உண்டாக்கும் நோக்கத்தோடு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஆதீனம் விரைவில் கைது செய்யப்பட வேண்டும். ஆதீனம் மடத்தை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும். அதை அங்கே உள்ள சொத்துக்கள் எங்கே செல்கிறது என்பதை, மிக வருமானங்கள் எங்கே செல்கிறது, யாருக்கு எதுக்கு பயன்படுகிறது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு அளவுக்கு மீறிய சொத்து அங்கே இருந்துச்சுன்னா அதை அரசு எடுத்துக்கிறணும். மதுரை ஆதீன சைவ மடாதிபதி ஆதீன அலுவலகத்தில் இரு வந்து கண்டிப்பான முறையில் சோதனை செய்தால் மட்டும்தான் உண்மை நிலவரம் வெளியே தெரியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியலில் இது ஈடுபட்டு இருக்கார். கவர்னராக இருக்க வேண்டியவர், அவருக்கு என்ன வேலைன்னா தூங்க வேண்டியது, எந்திரிக்க வேண்டியது, நல்லா சொகுசா அவர் ஊர் சுற்ற வேண்டியது, இதுதான் அவருடைய வேலை. ஒரு கண்காணி தான் அவர். இன்னும் சொல்ல போனால் முதல்வர் மாநிலம் சொல்லணும்னா ஒரு போஸ்ட்மேன். ஆனால் அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு அரசுக்கு எதிராக தான். இவர்களெல்லாம் ஒரு கூட்டாளிகள். நம்ம சொல்கிற சீமானா இருக்கட்டும், ஆதீனமாக இருக்கட்டும், ஆர் என் ரவியாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு குழுக்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை எப்படியாவது சீர்குலைக்கணும். இங்கே வந்து திராவிட இயக்கங்களுடைய வளர்ச்சி இருக்கக்கூடாது, திராவிட இயக்கங்களுக்கு எதிராக பொய் பிரச்சாரங்களை அவதூறுகளை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலுவலகத்தை பயன்படுத்துகிறாங்க. எப்படி கவர்னர் மாளிகையை கவர்னர் பயன்படுத்துகிறாரோ, ஆதீனம் மதுரை ஆதீனம் மதுரை இடத்தை பயன்படுத்துகிறாரோ, அது போல தான் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த ராவணக்குடியில் வந்து சீமான் பயன்படுத்துகிறார். இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தை சீ தமிழ்நாட்டை சீர்குலைப்பு தான் பயன்படுத்துகிறாங்கன்றதை நன்கு உண முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா முழுக்க முழுக்க திராவிட மாடல் அரசுக்கு எதிராக தான் இவர்கள் செயல்படுகிறார்கள். எனவே முதல்வர் வந்து கவ கவனமாக இருந்து பார்த்தீங்கன்னா கவர்னருடைய மாளிகையை மாற்றணும். அவ்வளோ பெரிய அலுவலகம் அவருக்கு தேவையில்லை, அவ்வளோ பெரிய ப பரப்பளவு அவருக்கு அவசியமே இல்லை. எனவே அவருக்கு வந்து ஒரு சிறிய அலுவலகம் இருந்தால் போதுமானது, அவருடைய குடும்பம் வசிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் போதுமானது அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஆதீனத்துக்கு இதே நிலையை ஏற்படுத்தணும். அப்படி இல்லாமல் இருந்தால் கூடிய விரைவில் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய நெருக்கடியை இவர்கள் ஏற்படுத்துவார்கள், நிச்சயமாக ஏற்படுத்துவார்கள்.